Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறோம்னா கத்திரிக்காய் தேங்காய் பால் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் கத்திரிக்காயை இந்த மாதிரி ஒன் பை ஃபோராக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேனில் நல்லா எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம், வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வெங்காயமும் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். வந்து நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மிக்சி ஜாரில் குழம்பு மிளகாய் தூள் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், ஒரு பத்து பல்லு பூண்டு, உப்பு தேவையான போட்டு நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் அரை வேக்காடு வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளி கரைச்சல் ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச பூண்டு, குழம்பு மிளகாய் விழுது ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பத்து நிமிஷம் பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா கொதிக்கிட்டுங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா திக்கான தேங்காய் பால் ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் கொதிக்க வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் முகந்து வந்துச்சு. இப்போ வந்து நம்ம வாசனைக்கு மல்லித்தழை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேறொரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. பாருங்க, நம்ம சூடான ரைஸில் கத்திரிக்காய் தேங்காய் பால் குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பார்க்கலாம் டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. தேங்காய் பால் ஊற்றினா நல்லா க்ரீமியாக இருக்குது. தேங்காய் பால் கத்திரிக்காய் தேங்காய் பால் குழம்பு சூப்பர் டேஸ்ட்டுங்க. நீங்களும் இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஆளுங்கிற பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you, bye.